கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா.
கூட்டம் வந்து கொண்டிருப்பதால் வழியில் யாரும் தயவு செய்து நிற்காதீர்கள். கூட்டம் வருவதற்கு வழிவிட்டு மக்கள் பக்தகோடிகள் அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த பக்தகோடிகளே, கூட்டம் அதிகமாக இருப்பதால் வழியிலே யாரும் நிற்காதீர்கள். ஆங்காங்கே தங்களுடைய உடைமைகளையும் தங்கள் யார் இருந்தாலும் உடனே காவல்துறைக்கு தகவல் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். யார் உங்களுக்கு சந்தேகப்பட்டாலும் ஒரு குறிப்பிட்ட நபரை தவிர யாருமே தயவு செய்து இடையில ஏறாதீங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
திருப்போடும் போது தயவு செய்து அமைதியா இருக்கிறது.
அந்தந்த கோபுரத்துக்கு மேல ஏறுங்கய்யா. சக்கரதார கோபுரம் மேல ஏறுங்க.
ரங்கநாதர் கோபுரத்துக்கு மேலே ஏறுங்க. குறிப்பிட்ட நபர்கள் தவிர யாரும் ஏறாதீங்க தயவு செய்து.
ராஜகோபுரம் ராஜகோபுரம்.
ஹலோ சொல்லுப்பா. நான் ஷூட்டில் இருக்கிறேன், கூப்பிட்றேன். இல்லை ஆ சரிப்பா, வீடியோ எடுத்துட்டு நான் கூப்பிட்றேண்ணே, லேட்டாகுது, கூப்பிட்றேன்.
விஸ்வாதாரகிரண மேகவர்ணாசுவாங்க
லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே
கர்மா மந்திர இதுல கட்டுங்க, மரத்துல கட்டுங்க.
பரஜோதிஷே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர உபதாஸ்திரஹஸ்ராணி சம்மரகம் வர பிருத்தியோ
கீழே கொஞ்சம் வாங்கம்மா, அரங்கநாதர் கோயிலுக்கு கொஞ்சம் வாங்க. என்ன இங்கே நிற்கிறீங்க? கீழே கொஞ்சம் வாங்க. கீழே கொஞ்சம் வாங்க.
ஸ்வாஹா.
அரங்கநாதர் கோயிலுக்கு வாங்க.
கிருஷ்ணாய
இறங்கி தம்பி, ஒரு ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கிங்க. ஆ போதும் போதும்.
கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பரமாத்மனே பரகர்ம மந்திர.
அஸ்திரஹஸ்ராணி சம்மரகம் வர மృతయోర్మోచయ మోచయ ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீத்ரே ஜ்வாலாப்ரீதாய ஹர்மதஸ்வபரதாய முப்பத்மனே பரம் ஜோதிஷே ஸ்வாஹா.
முருகையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா.
சரவண பவகுக ஷண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா. ஆறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
அறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
ஏறுமயிலேறி ஞானம் வலம் வரும் அறுமுக அழகா முருகையா. சரவண பவகுக ஷண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா. திருப்பரங்குன்றம் திருமணமன்றம் தோன்றி துலங்கிடும் முருகையா.
திருப்பரங்குன்றம் திருமணமன்றம் தோன்றி துலங்கிடும் முருகையா.
தேவசேனையுடன் வாழ்வு வளம் பெருகும் வடிவேல் குமரா முருகையா. சரவண பவகுக ஷண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.